குடும்ப கீழ்ப்படியாமை காரணமாக சாபங்கள் வருகிறது. பல சாபங்களும் ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாயின் வார்த்தைகள் வழியாக. வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது என்று. நம் வார்த்தைகளை பற்றி நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் தலைமுறை தலைமுறையாக சாபத்தை கடத்தலாம் அல்லது ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கடத்தலாம். உன் குடும்பம் கடந்த காலத்தில் செய்த அக்கிரமங்களை நினைத்து நீ மனம் திரும்பு, அல்லது சாபத்துக்கு காரணமாயிருந்த வார்த்தைகளை பற்றி நீ மனம் திரும்பு. நீ செய்திருந்தாலும் சரி, மற்றவர்கள் செய்திருந்தாலும் நீ மனம் திரும்பு முதலாவதாக. ரெண்டாவதாக, இப்படிதான் நம்ம உடைக்க போறோம். ரெண்டாவதாக, சாத்தானை கடிந்து கொள். நீ ஏற்கனவே ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவனாக இருந்தால் இயேசு உன்னுடைய எல்லா சாபங்களையும் நீக்கிவிட்டார் என்ற சத்தியத்தை நீ பெற்றுக்கொள். அதை சாத்தானுக்கு அறிக்கை செய். பாரம்பரிய நோய் என்று எதையும் ஏற்றுக்கொள்ளாது. இயேசு லூக்கா 4:18 சொன்னது போல கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலையை அறிவிக்க என்னை அனுப்பினார்னு சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம் 12:11 பார்க்கிறோம், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அதனால நம்ம சாத்தான் இடத்துல சொல்லுவோம், இயேசுவின் நாமத்திலே இந்த சாபம் முறிந்தது. இந்த வியாதியையோ இல்லை அந்த பாவ பழக்கத்தையோ என் மீதோ என் பிள்ளைகளின் மீதோ நீ தொடர்ந்து சுமத்த முடியாது இயேசுவின் நாமத்தினாலே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறானோ பிசாசு தொடர்ந்து உங்க தலைமுறையில அதை சொல்லி நான் உன்னை கடிந்து கொள்கிறேன் என்று உங்க வாயினால சொல்லுங்க. உங்க வாயினால எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கலாத்தியர் 13:14 வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. இந்த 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 சாபம் முழுவதுமாய் குடும்பத்திலிருந்து நீங்கும் வரைக்கும். கடைசியாக சாபத்துக்கு மாற்றானதை கொண்டு வா உன்னுடைய வாழ்க்கையில, உன்னுடைய குடும்பத்துல. சாபத்தின் மூலம் பிசாசு செய்ததை தேவ வசனத்தை பெறுவதன் மூலம் நம்ம மாற்ற முடியும். வேத வசனம் சொல்லுவதை அறிக்கை செய். சாபத்தை தேவ வசனத்தின் ஆசீர்வாதங்கள்னாலே மாற்று. தேவன் சொல்லுவதை நீ அறிக்கை செய்வதில் அதிக வல்லமை இருக்குது. சாபம் ஒரு நோயா இருந்தால் அந்த நோயை சொல்லி, இந்த நோய் எங்க பரம்பரை நோய், இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறது என்று சொல்லி, அல்லது தொடர்ந்து மனநோயோ பிளக்கப்பட்ட குடும்பமோ பிள்ளை இல்லாத தனமோ எதுவாக இருந்தாலும் அது இயேசுவால் விடுதலை செய்யப்பட்டோம் என்று அறிக்கை செய்.